அன்பார்ந்த யூடியூப் வாசகர்களே நன்றி, வணக்கம். அன்பு நண்பன் ஆர்ஜே கணேஷ் பேசுகிறேன். இப்போது மிதுன ராசியின் தன்மைகள், குணங்கள், இடம் இதெல்லாம் பற்றிலாம் பார்க்க போகிறோம் நம்ம. மிதுன ராசிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா காற்று ராசின்னு இருக்குது. அதாவது காலச்சக்கரத்தில் இருக்கக்கூடிய மிதுன ராசி மூணாவது இடத்துல இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா காற்று ராசியாக இருக்குது. இது வந்து உபயத்தன்மை வாய்ந்தது. அதாவது சரம், ஸ்திரம், உபயம் அப்படிங்கிறதுல உபயத்தன்மை வாய்ந்ததாக வந்து எது இருக்குதுன்னா மிதுன ராசி. ஸோ மிதுன ராசி உபயத்தன்மையாக இருக்கிறதுனால அவங்கள நம்பி எந்த வேலையை கொடுத்தாலும் அவ்வளோ சீக்கிரம் அவங்க ஏமாற்ற மாட்டாங்க. அதில் மிதுன ராசிக்காரங்களை ஏமாத்துறவங்க ரொம்ப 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 குறைவு. சரிங்களா? ரொம்ப தைரியமானவங்களா இருப்பாங்க, எல்லாம் இருப்பாங்க. அதே நேரத்தில் ஏமாத்துறது ரொம்ப ரொம்ப குறைவு. அறிவுடையதாக இருப்பாங்க. அதாவது அறிவு நிறைந்தவர்களாக இருப்பாங்க அவங்க. தோள்பட்டை இருக்கு பார்த்தீங்கன்னா, உடம்புல தோள்பட்டை இருக்குல்ல, அந்த தோள்பட்டையை வந்து மிதுன ராசி வந்து குறிப்பிடும். அதுபோக கைகள், இது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசி வந்து எடுத்துக்காட்டும். எளிதில் புரிந்து கொள்ளல். ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப சீக்கிரமாக வந்து அவங்க புரிஞ்சுக்குவாங்க. ரொம்ப ரொம்ப எளிமையாக வந்து அவங்க வந்து சீக்கிரமாகவே உங்களை வந்து புரிஞ்சுக்கிட்டு உங்கள் கூட வந்து பயணம் பண்ணக்கூடிய தன்மையை உடையவங்க எதுனா பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. நிலை இல்லாமல் இருப்பாங்க, ஒரு குழப்பமான மனநிலையில். சரிங்களா? ஏன்னா ஆல்ரெடி அது நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா பாதி நட்சத்திரமாக மிருகசீரிஷம் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ள ராகு இருப்பார். அப்போ சந்திரன் ராகு சேர்ந்தது அப்படின்னா கொஞ்சம் குழப்பமான மனநிலையில் அவங்க இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குரு வந்துடுவார், சந்திரன் குரு. குரு வந்து தலை மட்டும் தான் அங்கே இருக்கும், கீழே வந்து உடம்பு இருக்கும். அந்த மாதிரி ஒரு அமைப்பில் வந்து மிதுனம் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிலையில்லா தன்மையாக வந்து இருக்கும். மனித குணம் கொண்டவங்களாக இருப்பாங்க. குறுகிய இருகால் ராசி. குறுகிய இருகால் ராசினா ரெண்டு உருவத்தை போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி ரெண்டு இதுக்கு சேர்த்து ஒரு உருவமாக வச்சு இருகால் ராசியாக வந்து செயல்படுது. நாலு கால்னு வைக்க முடியாது. ஏன்னா ரெண்டு பேர் சேர்ந்து நிற்கிற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா இது வந்து குறுகிய இருகால் ராசி அப்படின்னு சொல்லி பேர் வாங்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ஆண் ராசியாக இருக்குது. எப்பயுமே வந்து காலச்சக்கரத்தில் ஆண் பெண் ஆண் பெண் ஆண் பெண் வரும். அதில் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ஆண் ராசியாக இருக்கும். இது புதனோட வீடாகவும் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து புதன் வந்து ஆணில் இருக்கும், கீழே வந்து கன்னியில் போகும்போது உங்களுக்கு பெண்ணில் வரும். ஸோ நம்ம அங்கே பார்க்கும்போது பார்த்துக்கலாம் அதை பற்றி. அதுக்கப்புறம் வந்து இது இரட்டை ஆண் உருவம் கொண்டது. இதில் வந்து ரெட்டை ஆண் உருவம் கொண்டதாக இருக்கும். ஆனால் பார்க்குறதுக்கு பெண் உருவம் இருக்கிற மாதிரி நிறையா பிக்சர் போட்டிருப்பாங்க. சரிங்களா? இரட்டை ஆண் உருவம் கொண்டது. சந்திரன் கடைசி பகுதி. சரிங்களா? சந்திரனோட கடைசி பகுதி வந்து இங்கே வருதாமா. அதுக்கப்புறம் இரட்டை மாடி வீடு இரவு பொழுது. இரட்டை மாடி வீடு இரவு பொழுது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசியில் இருக்கக்கூடியது. ஏன்னா அது ரெண்டாக இருக்குதுல்ல, அதனால ரெண்டாக இருக்கிறதுனால இரட்டை மாடி வீடு இரவு பொழுது. உயர்ந்த இடங்கள், குன்றுகள், விளையாட்டு மைதானம். உயர்ந்த இடங்கள், குன்றுகள், விளையாட்டு மைதானம், தகவல் தொடர்பு அலுவலகம், பத்திரிகை அலுவலகம், ஆராய்ச்சி மையங்கள், புத்தக அலமாரி, குரலோசை மிக்கது. இதெல்லாமே வந்து மிதுன ராசிக்கு உரிய ஒரு காரகமாக இருக்கும். ஏன்னா ரொம்ப அறிவுபூர்வமானதுங்கும் போது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து இதெல்லாமே வந்துடும். குரலோசை மிக்கதாக இருக்கும். அவங்க கணீர்னு குரலில் பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. சரிங்களா? இது வந்து ராசி மண்டலத்தில் இருக்கிற மூணாவது ராசியாக வந்து இது புதனுக்கு சொந்த வீடாக இருந்து ஆனி மாதத்தை வந்து இது குறிப்பிடும்.
இதனுடைய நிறம் வந்து பார்த்திங்கன்னா கருப்பு நிறம். இது ஒரு ஒற்றை ராசி அப்படிங்கிற அமைப்பு வரும். இரட்டை ராசி கிடையாது, ஒரு ஒற்றை ராசி. இதனுடைய திசை வந்து பார்த்திங்கன்னா தென்கிழக்கு. இதுக்கு முன்னாடி வந்து கிழக்கு ராசி ரெண்டு பார்த்தோம்ல, மேசம் ரிஷபம் வந்து கிழக்கு, இது வந்து பார்த்திங்கன்னா தென்கிழக்கு. இந்த மிதுன ராசி எப்பவுமே போக்குவரத்து நிறைந்ததாக இருக்கும். அதாவது அதிகமான இதாக ஜன அடிக்கடி இருக்கிற மாதிரி போக்குவரத்து நிறைந்ததாக இருக்கும். அடிக்கடி போயிட்டு போயிட்டு எங்கேயாவது ட்ராவல் பண்ணிட்டே இருக்கக்கூடிய தன்மை வாய்ந்தவங்களாம் மிதுன ராசிக்காரங்க இருப்பாங்க. ஏன் போக்குவரத்து நிறைந்ததாக இருக்குது அப்படின்னா, கிழக்கு தெற்கு ரெண்டுமே ஜாயிண்ட் இடத்துல எப்படி இருக்கும், ரெண்டு திசையிலேருந்து ஆள் வருவாங்கல்ல, அந்த மாதிரி ரெண்டு திசை பக்கமே உங்களுடைய சரௌண்டிங் சுற்றுற மாதிரியே இருக்கும். அதிகமாக வந்து ட்ராவல் பண்ணுற தொழில் செய்யக்கூடியவங்களாக மேக்ஸிமம் இருப்பாங்க. இல்லை அதிகமான ஊருக்கு பயணம் பண்ணுறவங்களா இருப்பாங்க. அந்த மாதிரி தான் மிதுன ராசி வந்து இருக்கும். இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசியோட குணம், நிறம், அதுக்கப்புறம் திசையெல்லாம் சொல்லியிருக்கிறோம். இதை பயன்படுத்தி மிதுன ராசிக்காரங்களாம் தங்களை பற்றி புரிஞ்சுக்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் ஆர்ஜே கணேஷ்.